உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரியின் புதிய துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்றார் கைலாசநாதன். ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார் உயர்நீதிமன்ற நீதிபதி. புதுச்சேரியில் அனைத்து பேருந்துகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும். காவல்துறை தலைவர் உரிமையாளர்களுக்கு வலியுறுத்தல். புதுச்சேரியில் குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை முறையாக வழங்கப்படவில்லை. சட்டசபை கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா விவாதம். கட்டுமான பணிகளால் கழிவுநீர் தேக்கம். கொசுக்களின் உற்பத்தி கூடமான பெரிய வாய்க்கால்.
இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி. இனி விரிவான செய்திகள். சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் பதவி பிரமாணம் செய்து வைக்க புதுச்சேரி மாநிலத்தின் புதிய துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் பொறுப்பேற்றுக் கொண்டார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக பணியாற்றிய கிரண்பேடி மாற்றத்திற்கு பிறகு தமிழிசை சவுந்தரராஜன், சி பி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பொறுப்பு துணைநிலை ஆளுநர்களாகவே பணியாற்றி வந்தனர். புதுச்சேரிக்கென தனி துணைநிலை ஆளுநரை நியமிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்தன. இந்நிலையில் குஜராத் மாநில ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியான கைலாசநாதன் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இதையடுத்து புதுச்சேரியின் ஆளுநர் மாளிகையான ராஜ்நிவாசில் புதிய துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்த பதவியேற்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சாய் சரவணகுமார், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். புதிய துணைநிலை ஆளுநராக பதவியேற்றுள்ள கைலாசநாதன் குஜராத் முதல் மந்திரிகளாக இருந்த மோடி, ஆனந்தி பென் பட்டேல், விஜய் ரூபானி, பூபேந்திர பட்டேல் ஆகியோரிடம் முதன்மை தலைமை செயலாளராக பணியாற்றியவர். குஜராத்தில் முதல் மந்திரியாக பிரதமர் மோடி இருந்தபோது அவருக்கு மிக நெருக்கமானவராக செயல்பட்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பணி ஓய்வு பெற்ற நிலையிலும் முதலமைச்சர் அலுவலகத்தில் முதன்மை செயலாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டு அவர் பணியமர்த்தப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் அனைத்து பேருந்துகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும் என காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்லா வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவது தொடர்பாக பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினருடன் ஆலோசனைக் கூட்டம் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்லா தலைமை தாங்கினார். போக்குவரத்து துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி முன்னிலை வகித்தார். காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மோகன்குமார், செல்வம், ஆய்வாளர்கள் நாகராஜ், சுரேஷ் பாபு மற்றும் போக்குவரத்து துறை, பொதுப்பணித்துறை, பிஆர்டிசி, எஸ்சிடிசி அதிகாரிகள் மற்றும் தனியார் பேருந்து சங்க உரிமையாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்ட கூட்டத்தில் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் புதுச்சேரியில் பெரும்பாலான சாலையோரங்களில் உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்கின்றனர். இதனால் சாலைகளில் பேருந்துகள் சென்று வர சிரமம் இருப்பதால் அதனை சரி செய்ய வேண்டும். சாலைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும். புதுச்சேரி கடலூர், புதுச்சேரி விழுப்புரம் செல்லும் பேருந்துகளின் கால அட்டவணை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டில் போடப்பட்டது. இந்த கால அட்டவணைப்படி நேரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முப்பது ஆண்டுகளை கடந்துவிட்டது. எனவே இந்த நேரத்தை மாற்றி அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட இதைத் தொடர்ந்து பேசிய காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்லா, உரிமையாளர்களின் கருத்துக்கள் அனைத்தும் கேட்கப்பட்டதாகவும் இவற்றில் எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதோ அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், தனியார் பேருந்துகள் போட்டி போட்டுக் கொண்டு வேகமாக செல்கின்றன, அவ்வாறு பேருந்துகள் இயக்கக்கூடாது என்று தெரிவித்தார். மேலும் ஓட்டுநர்கள் மொபைல் போன் பேசியபடி பேருந்துகளை ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும், மது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, அனைத்து பேருந்துகளிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்த வேண்டும், ஏர் ஹாரன் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும், ஓட்டுநர் நடத்துனருக்கு கட்டாயம் மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் சைக்கிள் தரமற்றுள்ளதாகவும் குடும்பத் தலைவிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை முறையாக செயல்படவில்லை என்றும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கேள்வி நேரத்தின் போது விவாதித்தார். புதுச்சேரியின் பதினைந்தாவது சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் ஆறாம் நாள் கூட்டம் துவங்கியது. கூட்டத்தில் பட்ஜெட் மீதான விவாதம் காரசாரமாக நடைபெற்றது. விவாதத்தின் போது திராவிட முன்னேற்றக் கழக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா புதுச்சேரியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் சைக்கிள்கள் தரமற்று உள்ளதாகவும் இதில் பல்வேறு ஊழல் நடைபெறுவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் தமிழகத்தில் குடும்பத் தலைவர்களுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை புதுச்சேரியில் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மாணவர்களுக்கு சைக்கிள்கள் தரமாக வழங்கப்பட வேண்டும், குடும்பத் தலைவிகளுக்கான உதவித்தொகையை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்பதே தங்களின் கோரிக்கை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியின் புதிய துணைநிலை ஆளுநர் பதவியேற்பு விழாவையொட்டி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் விரைவாக முடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி செஞ்சி சாலையில் உள்ள பெரிய வாய்க்கால் கட்டுமான பணிகள் காரணமாக கழிவுநீர் தேக்கப்பட்டுள்ளதால் கொசு உற்பத்தி கூடமாக மாறி நோய் தொற்று ஏற்படும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி பெரிய வாய்க்கால் நகரப்பகுதியில் உள்ள பெரிய கழிவுநீர் வாய்க்காலாக உள்ளது.
புல்வார்டு பகுதிக்கு உட்பட்ட கழிவுநீர் இந்த வாய்க்கால் வழியாகத்தான் கடலை சென்றடைகிறது. இந்த வாய்க்காலில் தற்போது ஆங்காங்கே பழைய பாலங்களை இடித்து அகற்றிவிட்டு புதிய பாலங்கள் கட்டுமான பணி நடந்து வருகிறது. இதற்காக வாய்க்காலின் குறுக்கே கழிவுநீர் செல்லாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டு பணிகள் நடைபெறுகிறது. கழிவு நீரானது நீண்ட நாட்களாக தடுப்புகளில் தேங்கியுள்ளதால் தற்போது துர்நாற்றம் வீச துவங்கியுள்ளது. இங்கு பிளாஸ்டிக் கழிவுகளும் தேங்கியுள்ளன. மேலும் கொசு உற்பத்தி கேந்திரமாகவும் பெரிய வாய்க்கால் உருவெடுத்துள்ளது. பகல் இரவு என எந்த நேரத்திலும் இங்கிருந்து கொசுக்கள் படைப்படையாக சென்று மனிதர்களை கடிக்கின்றன. இதனால் பெரிய வாய்க்காலை ஒட்டியுள்ள பிளாட்பாரங்களில் கடை வைத்துள்ளவர்கள், ஆம்பூர் செஞ்சி சாலைகளில் கடை வைத்துள்ள பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பாலங்கள் கட்டுவது அத்தியாவசியமான ஒன்றுதான் என்றாலும் இதற்கான கழிவு நீரை தேக்கி வைத்திருக்க வேண்டியதில்லை என்றும் தேங்கியுள்ள நீரை மோட்டார்கள் வைத்து வெளியேற்றி கொசு உற்பத்தியாகாமல் தடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவரும் தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதியின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரசு சார்பில் சட்டப்பேரவை வளாகம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தமிழக முதலமைச்சர் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜி சரவணகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, சம்பத், நாஜிம் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் ஒரு சில பகுதிகளில் மின்பாதைகளில் மேற்கொள்ளப்படவுள்ள பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆகஸ்ட் எட்டாம் தேதி பல்வேறு பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று மின்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மின்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வில்லியனூர் மரப்பாலம் மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதையொட்டி ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை சிவகாமி நகர், கம்பன் நகர், மரியாள் நகர், தேவா நகர், வயல்வெளி நகர், தியாகப்பிள்ளை நகர், செல்லபாபு நகர், அணைக்கரை புது நகர் ஒரு பகுதி, ராமலிங்கா நகர், தட்சிணாமூர்த்தி நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின்தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இசிஆர் மின்பாதைக்கு உட்பட்ட விவிபி நகரின் ஒரு பகுதி, தட்டாஞ்சாவடியின் ஒரு பகுதி, தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டை ஒரு பகுதி, கவுண்டன்பாளையம் காந்தி நகரின் ஒரு பகுதி, கஸ்தூரிபாய் நகர், பேட்டையான் சத்திரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை மின் நிறுத்தம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் லாஸ்பேட்டை மின்பாதைக்கு உட்பட்ட நாவர்குளம், அன்னை நகர், குறிஞ்சி நகர் விரிவாக்கம், பொதிகை நகர், வாசன் நகர், அசோக் நகர், லாஸ்பேட்டை அரசு ஊழியர் குடியிருப்பு, நேருவின் நகர், அவ்வை நகரின் ஒரு பகுதி, ராஜாஜி நகரின் ஒரு பகுதி, சாந்தி நகரின் ஒரு பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் மற்றும் கோரிமேடு காவலர் குடியிருப்பு, பூபாலன் நகர், ஜிப்மர் குடியிருப்பு, தட்டாஞ்சாவடியின் ஒரு பகுதி, தட்டாஞ்சாவடி தொழிற்சாலை, சுப்பையா நகரின் ஒரு பகுதி, பாக்கமுடையான்பேட், கொட்டுப்பாக்கம் ஒரு பகுதி, வடக்கு இசிஆர், கருவடிக்குப்பம், மகாவீர் நகர் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மின்தடை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குருமாம்பேட் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை சுழற்சி முறையில் பிப்டிக் ஒன்று மற்றும் இரண்டு மின்பாதை, கோரிமேடு பகுதிகள் மற்றும் குருமாம்பேட் மின்பாதைக்கு உட்பட்ட முத்திரையர்பாளையம், காந்தி திருநல்லூர், மேட்டுப்பாளையம் சாலையில் இருந்து குருமாம்பேட் சாலை வரை மற்றும் பழைய ஜிப்மர் மின்பாதைக்கு உட்பட்ட ஜீவானந்தபுரம், தாகூர் நகர், பாக்குமுடையான்பேட்டை, கோட்டுப்பாளையம், புதுப்பேட், லாஸ்பேட்டை மற்றும் மூலக்குளம் மின்பாதைக்கு உட்பட்ட பகுதிகளும் சுழற்சி முறையில் மின் விநியோகம் செய்யப்படும் என்று மின்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்களின் பணிகளை நேர மேலாண்மை செய்து கொள்ளுமாறும் மின்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாரத் வீதியில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் தேவஸ்தானத்தில் ஆடிப்பூரத்தையொட்டி நடைபெற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. முன்னதாக அரவிந்தர் வீதி ஆடிப்பூரம் வீட்டிலிருந்து அம்மனுக்கு ஆடிப்பூரம் வரிசை தட்டு மாடவீதி வழியாக பக்தர்களால் எடுத்து வரப்பட்டது. பின்னர் கோவில் வளாகத்தில் உள்ள கிணற்றருகில் தீர்த்தவாரி செய்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஆடிப்பூரத்தையொட்டி நடைபெற்ற விழாவில் சிறப்பான அலங்காரத்தில் அம்மனுக்கு வளையல் அணிவித்து சோடச தீபாராதனை செய்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் உள் பிரகாரமாக வலம் வந்து அன்பர்களுக்கு வளையல் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள், பெரியோர்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ காமாட்சி அம்மனை வழிபட்டுச் சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் தேவஸ்தான குழுவினர் மற்றும் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர். புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு இடத்தை நான்கு மாதங்களுக்குள் மீட்டு ஒப்படைக்க வேண்டும் என புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி காமாட்சியம்மன் கோவில் வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான நிலம், வீடு உள்ளது. இதனை தனிநபர்கள் ஆக்கிரமித்துள்ளதாக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணை உயர்நீதிமன்ற தலைமை பொறுப்பு நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு ஆகியோர் அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தனியார் ஆக்கிரமிப்பில் உள்ள புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான நிலம் மற்றும் வீட்டினை நான்கு மாதத்திற்குள் மீட்டு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பாக புதுச்சேரி தலைமை செயலாளர், இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர், அரசு சார்பு செயலாளர் மற்றும் இந்து அறநிலையத்துறை மற்றும் வக்பு வாரிய ஆணையர் ஆகியோருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி பத்து கிராம் எட்நூற்று நாற்பது ரூபாய். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.